இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், செய்வினையால் பாதிக்கப்பட்ட ஒருவர் ஓதி ஷிஃபா அடைந்த ஆயத்தையும் அவருடைய அனுபவத்தையும் பார்க்க இருக்கின்றோம். இப்போ நான் ஏன் இதை போகிறேன்னு சொன்னால், இந்த அனுபவம் நமக்கு ஒரு உத்வேகத்தை தரும். நிச்சயமாக நாமளும் ஓதினால் சரியாகும் என்று. அதுக்கு தான் நம்ம அனுபவங்களை போடுகின்றோம். இதால் யாரெல்லாம் பயன்பெற்றீர்களோ நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை சுருக்கமாக எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா உங்கள் பேர் ஊர் எதையும் போட மாட்டேன், பயப்பட வேணாம். ஏன்னா சில பேர் அப்படி தான் சொல்லும்போது என்ன செய்வாங்க, தயவுசெய்து என் பேரை போட்டுறாதீம்பாங்க. நம்ம பொதுவாக தான் சொல்லுவோம், அதனால் பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் எதை ஓதினீர்கள், அதனால் கிடைத்த ஃபாய்தா என்ன என்பதை சொன்னீங்கன்னு சொன்னால், அதை மக்களுக்கு சொல்லும் பொழுது இன்னும் அவர்கள் இதனை ஆர்வமாக செய்து பயனடைவதற்கு அது காரணமாக அமையும். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க, இது முக்கியம். ஏன்னா உங்களை போல் பல பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இதன் காரணமாக அந்த பிரச்சனையில் வெளிவருவதற்கு ஒரு வாய்ப்பு. அது மாத்திரமல்லாமல் வெற்றி பெற்ற கூட்டத்திலே நீங்கள் சேர்ந்து விடுவீர்கள். யார் வெற்றி பெற்ற கூட்டம்? நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்கள் தான் வெற்றி பெற்ற கூட்டம். தானும் அமல் செய்து நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய கூட்டம். அந்த வெற்றி பெற்ற கூட்டத்திலே நீங்கள் ஒருவராக ஆகிவிடுவீர்கள். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், தவறாமல் குறைஞ்சது 5 பேருக்காவது சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நேற்று ஒரு சகோதரர் என்னை பார்க்க வந்தார். பேச்சு பார்க்கல சொன்னார், நீங்கள் சொல்லி கொடுத்த ஒரு ஆயத்தை ஓதிக்கொண்டிருந்தேன். எனக்கு செய்ய வேண்டிய பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை, வியாபாரம் செய்ய முடியலை, உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ஒரு 2 மாதம் ஓதியிருப்பேன், அல்லாஹ்வுடைய கிருபையில சரியாயிடுச்சு அப்படின்னாரு. இப்போ என்ன செய்றீங்கன்னு கேட்டேன். இப்போ அதை ஓதுறதில்லைன்னாரு. நான் சொன்னேன், கட்டாயம் ஓதுங்க. என்ன காரணம்னு சொன்னால், செய்வினையை அழிக்கும். திரும்ப நமக்கு யாராவது செய்வினை செஞ்சாங்கன்னு சொன்னால் அதை அவங்கள தடுக்கும், நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால். விட்டுட்டோம்னு சொன்னோம்னா நம்மளையே கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய எதிரிகள் நமக்கே தெரியாது யாருன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, திரும்ப செய்வாங்க. அதுமாதிரி நம்ம திரும்ப எஃபெக்ட் பண்ணும். நமக்கு தெரியாத என்ன காரணம் சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், நம்ம அதை ஓதிட்டோமே அப்படின்னு என்ன செஞ்சிருவோம், அப்படியே பொடுப்போக்காக இருந்துருவோம். அதனால் நீங்கள் அவர் எப்படின்னு ஒரு நாள் டெய்லி ஒரு 1000 ஓதிட்டு இருந்தார்.
1000, அது காலை 1000 சாயந்தரம் 1000 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் 1000 ஓதிருந்தார் காலை மாலைன்னு நினைக்கிறேன். காலை மாலை 1000 ஓதிருந்திருக்கிறாரு. அதனால் அவருடைய அப்போ ஒரு நாளைக்கு 2000 சொன்னால் ஒரு மாதத்துக்கு 60,000, 2 மாதத்துக்கு இந்த 1,20,000, அந்த 1 லட்சம் இந்த கணக்கு வருகிறது அல்லவா? அப்போது சரியாயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டார், நீங்கள் அறவே விடாதீங்க, குறைஞ்சபட்சம் காலையில் 500 சாயந்தரம் 500 ஓதிட்டு வாங்க, அப்போ 1000 ஆயிரும். ஏன்னு சொன்னால் அதுதான் ஒரு பாதுகாப்பு. ஓதி முடித்த பிறகு எப்போதுனாலும் செலவாத்து ஓதிக்குங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 11 தடவை செலவாத்து பண்ணதை ஓதிட்டு, ஓதி முடித்த பிறகு நீங்கள் துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த செய்வினை மற்றும் கண் திருஷ்டி அனைத்து தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, என் வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக, என்ன வேணுமோ உங்களுக்கு கேட்டுட்டு துவா செஞ்சுங்க. துவா செஞ்சுட்டு செலவாத்து ஓதி முடித்துக்கொள், 3 செலவாத்து ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். இதே ஒரு பழக்கமாக்கி கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த வசனத்தை ஓதி எது உங்களுக்கு சரியாக இருந்துச்சோ அதை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அதாவது 100 ஓதம், அதாவது 500 ஓத முடியலையா, குறைஞ்சபட்சம் ஒரு 100ஆவது, அல்லது ரொம்ப குறைஞ்சபட்சம் வேறு வழி இல்லை, எனக்கு ஓத டைம் இல்லை, டைம்லாம் இருக்கும், ஆனால் நம்மள ஒரு பில்டப் பண்ணிக்கிறது. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது 1000 ஓதக்கூடியவங்க, ஆனால் முடிஞ்ச பிறகு நம்ம அந்த டயத்தை ஒதுக்கி 1000 ஓதுறது தப்பு கிடையாது, சரியா? ஆனால் ஷைத்தானை போடுவான், இல்லை இப்போ உனக்கு பெரிய வேலை இருக்குன்னு போடுவான். அப்போது அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 41ங்கிற கணக்கில் ஓதிட்டே வாங்க, விடாமல் டெய்லி ஓதணும். ஆனால் அதிகமாக ஓதுவது ரொம்ப பாதுகாப்பு. கணித்துக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடமிருந்து உதவி பெறு, அது என்ன ஆயத், அதை சொல்ல மறந்துட்டேன் இல்லையா, அதுதான் முக்கியமான ஆயத்து. அது என்ன ஆயத்துன்னு சொன்னால், உங்களுக்கு தெரிஞ்ச ஆயத்து தான். ஆயத்துல் குர்சியை, ஆயத்துல் குர்சி கடைசி வரக்கூடிய வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அதன் அர்த்தம் என்ன சொன்னால், வலா யஊது ஹிஃப்துஹுமா, வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லை. வஹுவல் அலியுல் அஸீம், அல்லாஹ் தாலா மகத்தானவன், மிக மகத்தானவன், மிக உயர்ந்தவன். இப்போ இதுல எல்லாம் அல்லாஹ் அடங்கி போச்சு. அதாவது வானம் பூமி அனைத்தையுமே பாதுகாப்பதுக்கு அல்லாஹ்வுக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கும்போது உங்களை பாதுகாப்பதாக கஷ்டம். அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதை உள்வாங்க வேண்டும். அல்லாஹ் வானம் பூமி எல்லாம் படைத்து பாதுகாத்துட்டு இருக்கியே, அப்போது சாதாரண அல்பத்தில் அல்பமான ஒரு அணு, அந்த வானம் அண்ட சராசரத்துக்கு முன்னாடி மனுஷன் அணுவிலும் அணு ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட இந்த சாதாரண அடியானையை பாதுகாப்பதா உனக்கு கஷ்டமா? அல்ல இந்த பரக்கத்தை கொண்டு எனக்கு ஷிஃபா தருவாயாக, பாதுகாப்பாயன்னு நம்ம துவா செஞ்சுட்டேன்னு சொன்னோம்னா, அந்த அல்லாஹ்வுடைய அதுமத், அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை மனதில் கொண்டு வந்து நம்ம துவா செய்யும்போது நிச்சயமாக நடக்கும். அது முக்கியமான விஷயம். அதை நீங்கள் எப்போவுமே நோட் பண்ணிக்கணும். நீங்கள் துவா செய்யும்போது சும்மா கண்ணை மூடிக்கிட்டு உங்க மனம் அங்கே வேறு எங்கேயோ இருந்து சும்மா நாக்கு மட்டுமே கேட்கக்கூடாது. அந்த அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை மனசில் கொண்டு வந்து, யா அல்லாஹ் உன்னால் முடியாது எதுவுமே கிடையாது, யா அல்லாஹ் வானபூமி அனைத்தையுமே, இது ஓதுறீங்க, ஓதி முடிச்ச பிறகு தமிழில் வானபூமி அனைத்தையுமே படைத்து பாதுகாப்பது உனக்கு சிரமமான காரியம் இல்லையே, அப்படிப்பட்ட மகத்தானவன் உயர்ந்தவன் என்னை பாதுகாத்து தவா, இந்த ஜின்னு ஷைத்தான் செய்வினை விட்டு என்னை பாதுகாத்துத்தா, என்னை வாழ்க்கையில் பரக்கத்து தா, என்னை வியாபாரத்தில் பரக்கத்தா என்று நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அது நடக்கும். ஆகவே முதலில் அல்லாஹ்வை உள்ளத்தில் உள்வாங்குங்கள். இந்த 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 முறைப்படி ஓதிட்டு வாங்க, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நம்ம அல்லாஹ்வுடைய உதவி பெறுவதற்கு முக்கியமான விஷயங்கள், என் பேசிக்கான விஷயம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை நம்ம பின்பற்ற வேண்டும். ஏன்னா நம்ம அல்லாட்ட உதவி கேட்கணும். அப்போ அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை எடுத்து நடக்கணும்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டம், அது வந்து தடையாகிவிடும். அப்போ என்ன செய்யணும், என்ன செய்யணும்னு கேட்குறீங்க? என்ன செய்யணும்னு சொன்னால் 5 நேர தொழு, அந்த நேரத்தை தொழுங்க, சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபி தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அது தொழுகை ரொம்ப சிறப்பு. ஏன்னா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தரக்கூடிய வணக்கங்கள் இவைகள் எல்லாம். அது மாத்திரம் இல்லாமல் வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோம்பு நோட்டு வாருங்கள், 13 14 15 பிறை கணக்கில் நோம்பு நோட்டு வாருங்கள். இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய குர்பத்தை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தரக்கூடிய விஷயங்கள். சதக்கா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டுருங்க. முடிஞ்சால் ஒரு ஏழைக்கு ரொம்ப கஷ்டப்பட ஏழைக்கு சாப்பாடு போட்டுருங்க. ஏழைகளுக்கு வாய்ப்பு இருந்தால், ஒரு வசதி வாய்ப்பு இருந்துன்னு சொன்னால் சதக்காக்களை தர்மங்களை கொடுங்க. ஏன்னா தர்மம் தலைகாக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மை. சரியா? நம்ம யாருக்காவது தர்மம் கொடுத்து இறைவா அவன் மனசார வாழ்த்திட்டான்னு சொன்னால் துவா செய்ய தேவையில்லை, மனசு கொண்டு வாழ்த்தினாலே நமக்கு என்ன செய்யும், பல பல முசீபத்தை நம்ம விட்டு போயிடும். ஆகவே நம்ம அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வாருங்க. அது மாத்திரம் இல்லாமல் தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். பொய் சொல்கிறது, புறம் பேசுகிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, திட்டுறது, மற்ற திட்டுறது, பொருளை திருடுறது, செய்வினை செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, வட்டி வாங்குறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் இது எல்லாம் உங்களுடைய துவா கபூலாக இருக்க தடையாக நிற்கும். சரிங்களா? அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான விஷயம் செஞ்சு தீமையான விஷயத்தை நன்மையான விஷயம் செஞ்சுட்டு வராங்க. அண்ணனுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. ஆகும் அது மாதிரி அதாவது நன்மையும் நீங்கள் செய்யணும், தீமையை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய துவா கபூலாக இருக்குது பேசிக்கான விஷயம். நபி சொன்னாங்க, நன்மை தீமை, நன்மை ஏவி கொண்டிருங்கள், தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி வேதனை இறங்குனான்னா நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய வேதனை வந்து பாதுகாப்பு பெற முடியும். அப்போ அந்த கூட நம்ம ஆகணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நாமளும் நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும், மற்றவங்களுக்கு நன்மை ஏவி தீமை தடுக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இந்த மார்க்கம் வந்தது. அவர்கள் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்காம தாங்களுக்குள்ள வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் இந்த கோடிக்கணக்கான மக்கள் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இதனை வெளிப்படுத்தினாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்துட்டு இருந்தாங்க, அல்லாஹ் சொன்ன விஷயம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் இன்று வரை உங்கள் வரை நான் வரை அந்த விஷயம் இருக்கிறது. ஆகவே அந்த இதை நம்ம என்ன செய்யணும், கியாமத்தில் நாமும் செய்ய வேண்டும். ஆகவே அவர்களால் வெற்றி பெற்ற கூட்டம். ஆகவே அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாம் ஒருவராக ஆகிக்கொள்வோம். அந்த குரூப்பில் நம்ம சேர்ந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இமயமர்களை வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.